இன்றைக்கி வீடியோவில் கோகோபீட்டில் சாமந்தி செடி எப்படி வளர்க்குறது, தண்ணியெல்லாம் எப்படி ஊற்றணும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து சாமந்தி செடி கோகோபீட்டில் நட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து நிறைய நட்டு வச்சுருக்காங்க வேறு செடிங்கெல்லாம் கூட சாமந்தி செடி. எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து கோகோபீட்டில் நடும்போது நம்மளுக்கு தெரியணும் தண்ணி எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு 5 டேஸ் வரைக்கும் தண்ணி ஊற்ற மாட்டேன். இன்னொரு மெத்தடும் இருக்குது. அது எப்படி தண்ணி ஊற்றுறதுன்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கோகோபீட்டில் தண்ணி ஊற்றினவுடனே நீங்கள் சாயங்காலம் போய் இப்படி எடுத்து பார்க்கணும். அதாவது நம்ம ரொம்ப நாளாக பார்த்துன்னு இருக்கோம் செடின்னும் போது அது போல் கண்டுபிடிச்சிடலாம். இது போல் நம்ம எடுத்து பார்க்கும்போது வெயிட்டு தெரியும், எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு 4 டேஸ்க்கெல்லாம் நீங்கள் 5வது நாள் தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து இது போல் எடுத்து பார்க்கும்போது வெயிட்டே இருக்காது. ஃபஸ்ட்டு நாள் மட்டும் நம்ம காலையில் ஊற்றிட்டு சாயங்காலம் பார்க்கும்போது நல்லா வெயிட்டாக இருக்கும் மண்ணில் நட்ட போல். அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட இருந்தாலும் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றினோடனே சாயங்காலம் எடுத்து பார்க்கும்போது நீங்கள் அது போல் கூட நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் தண்ணி இருக்கான்னு. ஏன்னா மேல் சைடில் மட்டும் எப்படி காஞ்சிருக்கும், உள் சைடில் வந்து அதாவது உள்ளே வந்து கோகோபீட்டில் தண்ணி இருக்கும். அதுக்காக தான் நான் 5 டேஸ் சொல்கிறது. சில டைமில் 5 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு செடி வாடுதுன்னா நீங்கள் தண்ணி விடலாம். ஆனால் வந்து காயாது 5 டேஸ்க்கெல்லாம். நீங்கள் 5வது நாள் தண்ணி ஊற்றிடுங்க செடிக்கு. இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து தண்ணி ஊற்றிட்டு சாயங்காலமாக இப்படி எடுத்து பார்க்கும்போது வெயிட்டே இருக்காது. அது சாயங்காலம் வெயிட் இருக்கும். நீங்கள் ஒரு 4 டேஸ்க்கெல்லாம் எடுத்து பார்க்கும்போது வெயிட் இருக்காது. அப்போ நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம் பிளான்ட்டுக்கு. ஏன்னா செடிக்கு அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள், இந்த கப்பில் கூட நான் வந்து கோகோபீட்டில் தான் நட்டிருக்கிறேன். வெறும் கோகோபீட் தான். இதுக்கு வந்து நம்ம வந்து அப்படியே ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வெங்காயம் தோல் தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஊற்றணும். நீங்கள் அப்படியே அந்த தோலோட தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது கோகோபீட்டில் நடும்போது, அப்படி நான் சொல்கிறது. இல்லைன்னா நீங்கள் இது ஆன்லைனில் புக் பண்ணிட்டு கூட நீங்கள் ஹியூமிக்கு என்பிகே எருவெல்லாம் விற்கிது லிக்விடாக கூட, அது கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அதாவது கோகோபீட் செடிக்கு சொல்கிறேன் நான். அப்போ ரொம்ப நல்லது. ஆனால் ரொம்ப நாள் ப்ராக்டிஸ் வேணும். காய்கறி எருவு தண்ணியெல்லாம் இந்த செடிக்கு ஊற்றணுன்னா நீங்கள் வந்து வெஜிடபிள் வேஸ்ட் வந்து 3 டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிவிடுங்க. நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு தண்ணி கலந்து கொடுத்துருங்க. தண்ணிக்கு பதில் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் 5 நாள் கழித்து திருப்பி வெறும் தண்ணி பிளெயின் வாட்டர் கொடுத்துக்கலாம். அப்படி நான் சொல்கிறது. ஏன்னா எருவுக்கு அதாவது பிளெயின் வாட்டருக்கு பதில் லிக்விட் வந்து நீங்கள் கலந்து கொடுத்துடலாம். காய்கறி வேஸ்ட்டு தண்ணி சொல்கிறேன் நான். சாமந்தி செடிக்கெல்லாம் நான் வந்து வீட்டில் ரெடி பண்ண வெஜிடபிள் வேஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு ஆனியன் பீல்ஸு இதை மாதிரியெல்லாம் நான் கொடுத்துருக்குறேன். எதுவும் ஆகலை, ஃபங்கஸ் எல்லாம் கூட வரல, நல்லா தான் இருக்குது பிளான்ட்டு. என்ன தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அதெல்லாம். நீங்கள் வந்து இது போல் எல்லோ கலர் வந்து வளர்த்திங்கன்னா சாமந்தி செடி அந்த செடிங்களை கண்ணு பக்கத்தில் நிறைய வரும். அதில் வச்சு நீங்கள் கற்றுக்கலாம் நல்லா. என்ன தெரிஞ்சுக்கணும் ஒரு ஒரு செடி நம்ம எப்படி எப்படி பார்க்குறதுன்னு பாருங்கள். எவ்வளோ தளிர் வருது, நிறைய இருக்குது. இது போல் வந்து நான் கோகோபீட்டில் தான், வெறும் மண்ணே கிடையாது, வெறும் கோகோபீட் தான். ஏன்னா தண்ணி அதிகமாக ஊற்றிட்டா வேரழுகல் வந்துடும் சாமந்திக்கு, அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் இது போல் வந்து தண்ணிக்கு பதில் நீங்கள் நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறதே கூட கொடுத்துக்கலாம், ஒன்றும் செய்யாது, நல்லதாக வளரும். இருங்க பாருங்கள், இது கூட ஃபாஸ்ட்டாக வளருது. நான் வந்து ஆனியன் பீல்ஸ் வாட்டர்லாம் கொடுத்துருக்குறேன் இந்த பிளான்ட்டுக்கு, ரொம்ப சீக்கிரமாக வளருது. அதே போல் இந்த சாமந்தி செடிக்கு வந்து வெஜிடபிள் வேஸ்ட் தண்ணியும் கொடுத்துருக்குறேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளருது. ஆனால் வெல்லம் கலந்தது வந்து வெல்லம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. நிறைய போட்டிங்கன்னா வெஜிடபிள் வேஸ்ட்டு லிக்விட் ஃபெர்டிலைசரில் அதிகமாக வெல்லம் போட்டிங்கன்னா அதாவது ரெட் கலரில் மாறிடும் லீஃப்லாம். அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இன்றைக்கி வீடியோவில் கோகோபீட் செடிக்கு எப்படி வளர்க்கணுன்ட்டு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.